இப்போது புது ஆற்றுல வலை விட வந்திருக்கோம். இதுதான் அந்த ஸ்பாட்டு. பார்ப்போம் இங்கே வலை விட்டு எப்படி மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஆளுங்க வந்து வலையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ப்போம். இதுதான் அந்த வலை. இப்படி தான் வலையை ஸ்லேக்காக எடுத்து அப்படியே இறக்கிட்டே போவாங்க. இந்த நம்ம ஆள் இறங்குறாரு. பார்ப்போம் என்னென்ன மீன் படுதுன்னு பா பார்ப்போம். இப்படி தான் நம்ம வலையை இறக்கிட்டே போவோம். இதுவே ஒரு கஷ்டமான தொழில் தான் சொல்ல சொல்ல போனால். ஆழம் ஆழம் கம்மியான இடமும் இருக்குது, ஆழம் அதிகமான இடமும் இருக்குது. இப்படியே இந்த கரையை இருந்து அந்த கரை வரைக்கும் இழுத்துட்டு போவாங்க. பார்ப்போம் என்னென்ன மீன் அதில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்ப்போம். பாருங்கள், இங்கேயே ஒரு மீன் துடிச்சிட்ருக்கு. அப்போ நம்மளுக்கு மீன் நிறையா கிடைக்குன்னு தான் நினைக்கிறேன். தண்ணி வந்து மேலே வந்து அலை கம்மியாக இருந்தாலும் கீழே வந்து ஓட்டை அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கயிறு எப்படி பொறுத்து நிற்கிது பாருங்கள். அங்கே போகிற நம்ம ஆள் சொல்கிறாரு மீன் படுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. பார்ப்போம் எவ்வளோ மீன் படுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படியே கடைசி வரை இருக்கிற வரைக்கும் இழுத்துக்கிட்டே போகணும். அது எவ்வளோ தூரம் இருந்தாலும் இழுத்துட்டு தான் போயாகணும். பார்ப்போம் எவ்வளோ மீன் படுதுன்னு. நம்ம ஸ்ட்ரைட்டாக விட்ட வலை எப்படி வளைஞ்சி இப்படி போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாக ஓடிட்டுருக்கு. அவ்வளோதான், நம்ம வலையோட லென்த்து முடிஞ்சிச்சு. அப்படியே நம்ம அப்படியே நம்ம அது தண்ணி ஃபோர்ஸுக்கு நம்ம போக வேண்டியது தான். கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு நம்ம வலையில் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே தண்ணியோட ஃபோர்ஸுக்கு நம்மளும் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். இல்லாட்டி நம்ம வலை நம்ம கையை விட்டு போயிடும். நம்ம இந்த எண்டு ஒரு ஆளும் அந்த எண்டை ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு தண்ணி போகிற ஃபோர்ஸுக்கு வலையை நம்ம இழுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இதோ நான் கையில் வச்சுருக்க வலை என்ன சொல்லுவாங்கன்னா கொடுவ வலைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம மீன் பிடிக்கிற மீனை வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். கேரி பை மாதிரி உள்ளது. இதை நாங்கள் வலையிலே ரெடி பண்ணுவோம். இதில் எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம், அது தப்பிக்காது.
நண்பர்களே பாருங்க, ஆற்றுல வலை விடலாம்னு வந்தா களி நண்டு மாட்டாம தில்லை நண்டு மாட்டிருக்கு. இது வந்து ரொம்ப விஷத்தன்மை உள்ளது, ரொம்ப ஆபத்தான நண்டு இந்த நண்டு. அதனால இந்த நண்டை இப்படி எடுத்து அப்படி தூக்கி போட்டுக்கணும். இல்லை, இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஆற்றுல வலை போட்டு நமக்கு வந்து கொஞ்சம் மீன் தான் கிடச்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மீன்கள் தான். ஒரே ஒரு பெரிய சேலை கிடச்சிருக்கு நமக்கு. உயிரோட இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு பாடு நம்ம வலையை போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு.
இப்போ திரும்பவும் ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோங்க. எங்கேயுமே மீனே கிடைக்கல. இப்போ புதுசாக ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஆறு இருந்துச்சு, அங்கே வந்திருக்கோம். இங்கே பார்ப்போம், இங்கே ஏதாச்சும் மீன் கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். இந்த ஒரு சின்ன ஆற்றுலையே பாருங்க, இந்த இடம் கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது. அதை தாண்டி போனால் தான் கரை. இப்போ கரையை போய் போட்டிருக்காங்க வலையை. இந்த முள்ளின்னு சொல்கிற அந்த புதர் மாதிரி இருக்குது, அதை முள்ளின்னு சொல்லுவாங்க. அது ஓரத்துலேயே மீன்கள் இருக்கும், நண்டுகள் இருக்கும். அதில் உள்ள பாசிகளை தின்னுட்டு நண்டுகளும் இருக்கும். அந்த கணக்கு பண்ணி தான் இவங்க வலையை போடுறாங்க. என்னென்ன மீன்கள் மாட்டுது, இல்லை மீன் மாட்டுமா இல்லையான்னு தெரியல. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வலையை திரும்பியும் எடுத்துருவாங்க. எடுக்கும்போது பார்ப்போம் என்னென்ன மீன் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அநேகமாக இதுதான் நம்மளோட கடைசி பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு மீன் கிடைக்கல சரியாக. நம்மளும் ஒரு நாலஞ்சு இடத்த புதுசு புதுசாக தாண்டி போட்டுட்டோம், அதில் கிடைக்கல. இவ்வளோ இதுவும் போட்டு நம்மளுக்கு கிடைச்ச மீன்களே இவ்வளோ மீன்கள் தான். இது வந்து ஒரு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கே இது பத்தாது, ஒரு அஞ்சு ஆறு மீன் தான் இருக்கும். கடைசியாக இந்த இடத்துல நம்ம வலையை போட்டு பார்க்குறோம். இங்கே மீன் கிடச்சிச்சின்னா இங்கே ஒரு ரெண்டு மூணு தடவை நாங்கள் வலையை போடுவோம். இல்லாட்டி பாருங்கள், தான் ரோடு இருக்குது, கிட்ட வாரம் வந்துட்டோம். இந்த இடத்த தாண்டி நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். இப்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வாய்க்கால் வழியிலே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் அதிகமாக மீன்கள் ஓட்டம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி வாய்க்கால் வரப்பு அந்த மாதிரி இடத்துலலாம் மீன்கள் ஓட்டம் அதிகமாக இருக்கும். மீன்களை தாண்டி நண்டுகள் அங்கே பதுங்கிறதுக்கு குழி கிள்ளி வச்சுருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் அவங்க போய் இந்த நீட்டாக வலை போடாமல் அந்த வாய்க்கால்குள்ளே போடுறாங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மீன்கள் படுமா படாதா என்னன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கரெக்டாக அந்த வாய்க்காலுக்குள்ளே தான் வலையை இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க.
நண்பர்களே, ஆற்றுலே வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு மீன்னா அது இந்த பெருஞ்சா மீன் தான். இந்த மீனை வந்து பெருஞ்சா மீன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். பாருங்க, மீன் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும், பயங்கரமாகவும் இருக்கும். இந்த மீன் வந்து நம்ம கால்கள்லையோ கைகள்லையோ குத்துனுச்சுன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அந்த கடுக்கிக்கிட்டே இருக்கும். அது வரைக்குமே நம்மளால ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முறை இது குத்தி இருக்கு. இந்த மீன் வந்து இப்போ உயிரோட இருக்கிறதுனால இந்த மீனை வந்து நம்ம திரும்ப தண்ணியிலே விட்டுடலாம். அவ்வளோதான்.
இல்லை, ரொம்ப நாளாக பேசாமல் எடுத்துட்டேன். பேச நல்லா தெரியுது. வீடியோ டைமே முடிய போகுது. இங்கே ஒரே ஒரு பெரிய மீன் தான் பட்டிருக்கு. பாருங்க, இந்த மீனை பாருங்க.
அந்த தரையில நல்லா விழுமா?
போய் விட்டு வாங்க.
ஆமாம். தூரமா நம்ம கொஞ்சம் தூரமா கூட அலைய வருது.
மொத்தமாகவே ஒரு அஞ்சு ஆறு மீன் தான் பட்டிருக்கு. பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் இந்த இடத்த தாண்டி அந்த பாலத்தை தாண்டி அந்தாண்ட கொஞ்சம் விட்டோன்னா கொஞ்சம் மீன் போடணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
வண்டி வரான்.
அவ்வளோதாங்க, இந்த பாடுபட்ட மீன் மொத்தமாக ஒரு அஞ்சு மீன் தான் பட்டிருக்கு. அந்த அஞ்சு மீனை பிடிச்சவர் இவர் தான்.